உங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் இருந்தா உடனே வெட்டிடுங்க. இது மரம் இல்ல, உங்க ஆரோக்கியத்தை அழிக்க வந்த ஒரு சைலண்ட் கில்லர். திருப்பத்தூர் கலெக்டர் இப்போ ஒரு அதிரடி எச்சரிக்கை கொடுத்திருக்காரு. நம்ம ஊரு ரோட்டோரங்கள்லயும் வீடுகள்லயும் அழகா பச்சை பசேல்னு வளருதே கோனோகார்பஸ் மரம். இத பார்த்திருப்பீங்க. பார்க்க அழகா இருந்தாலும் இது ரொம்ப ஆபத்தானது. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இந்த மரம் ஆக்சிஜனை விட ஆபத்தை தான் அதிகமா தருது. இது நம்ம ஊரு மரம் கிடையாது, ஆப்பிரிக்கால இருந்து வந்த ஒரு அந்நிய இனம். இதோட மகரந்த துகள்கள் காத்துல கலந்தா உங்களுக்கு தெரியாமலே ஆஸ்துமா, மூச்சு திணறல், அலர்ஜி, ஏன் கடுமையான தோல் அரிப்பு கூட வரும்னு ஆய்வுகள் சொல்லுது. முக்கியமா இது நிலத்தடி நீரை அப்படியே உறிஞ்சிடும். உங்க வீட்டு கிணறு வத்தி போக இதுதான் காரணமா இருக்கும். இதனால தான் Tamil Nadu அரசு இப்போ இதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமே இந்த மரத்தை யாரும் நடக்கூடாது, இருக்கிற மரத்தையும் விதிமுறைப்படி அகற்றிடணும்னு சொல்லியிருக்காரு. இது வெறும் மரம் இல்ல, இத பச்சை பாலைவனம் அப்படின்னே சொல்றாங்க. ஏன்னா இதுல பறவைகள் கூட கூடு கட்டாது. இதுக்கு பதிலா நம்ம ஊரு வேம்பு, அரச மரம், புங்கன் மரங்களை வளர்க்கலாமே, அதுதானே நம்ம தலைமுறைக்கு நல்லது. இந்த மரத்தோட பேர் என்ன சொன்னேன்? கோனோகார்பஸ். இதோட இலைகளை இப்பவே ஸ்கிரீன்ல பாருங்க, அடையாளம் கண்டுக்கோங்க. சுற்றுச்சூழலையும் நம்ம ஆரோக்கியத்தையும் காக்க வேண்டிய நேரம் இது. அரசு சொன்னபடி நாட்டு மரங்களை வளர்ப்போம், நச்சு மரங்களை ஒழிப்போம். உங்க தெருவுல இந்த கோனோகார்பஸ் மரம் இருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அலர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதனால தான் சொல்றேன், உங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த மரம் இருந்தா.